திக்ருகள்ல ஆக சிறந்த திக்ர் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த திக்ர் தான். கருத்தை விளங்கி மனதால லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்துடைய நாளையில் ஒரு மனிதன் அல்லாஹ் ரூசுல் ஹலாயிக், முழு படைப்பினங்களுக்கு முன்னால் அல்லாஹ் கொண்டு வருவார். அந்த மனிதனுடைய 99 ஏடுகள் விரிக்கப்படும். அவன் ஏடுகள் பார்க்கிற தூரம் அளவுக்கு அவன் ஏடெல்லாம் இருக்கும். அவன் செய்த பாவம் எல்லாமே இருக்கும். 99 ஏடுகள். அல்லாஹ் கேட்பான், இதுல ஏதாவது ஒன்றை மறுக்கிறியா? அந்த மனிதன் சொல்லுவான், இல்லையா அல்லாஹ். மலக்குகள் உன் மீது அநியாயமாக பொய் எழுதிட்டாங்களா? சொல்லுவான், இல்லையா அல்லாஹ், ஒன்றை மறுக்கலனா. இப்ப அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய ஒரே ஒரு கார்டு ஒன்று இருக்குது, அந்த கார்டு எங்கள்கிட்ட இருக்குது. அல்லாஹ் சொல்லுவான், அது என்ன கார்டு தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னியே அந்த கார்டு, ஷஹாதா. எங்கட ஐடென்டிட்டியே அதுதானே, எங்கட ஐடென்டிட்டியே அதுதானே. அது இல்லைன்னா நாங்கள் இல்லை. எங்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதானே. லா இலாஹ இல்லல்லாஹ் தானே.